ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்க அட்வொகேட் பிரதீபா. இன்னைக்கு சட்டமும் நானும் சீரிஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரவுண்ட்ஸ் ஃபார் டிவோர்ஸ், அதாவது டைவர்ஸ் வாங்குறதுக்காக, விவாகரத்து வாங்குறதுக்காக என்னென்ன காரணங்களுக்கு கீழே நம்ம டைவர்ஸ் வாங்கலாம் அப்படின்றத பார்க்க போறோம். அதுவும் ஸ்பெசிஃபிக்கா ஹிந்து மேரேஜ் ஆக்ட் கீழே, இந்து திருமண சட்டத்துக்கு கீழே பார்க்க போறோம். முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ரி. அடல்ட்ரி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனோ அல்லது மனைவியோ திருமணத்துக்கு மீறிய ஒரு உறவுல இருக்காங்க அப்படின்றது தெரிய வரும்போது அதை ஒரு காரணமா சொல்லி நம்ம டைவர்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது குரூயாலிட்டி. குரூயாலிட்டி அப்படின்னா என்ன? கொடுமை. மனதளவுலையோ உடல் ரீதியாவோ கொடுமைப்படுத்துறாங்க, என்னால பிசிக்கலா டார்ச்சர் பண்றாங்க, மென்டலா டார்ச்சர் பண்றாங்க, எனக்கு ரொம்ப பீஸே கெட்டு போகுது, என்னால கூட வாழவே முடியாது அப்படின்னா அந்த காரணத்தை காமிச்சு நம்ம வந்து அவங்க கிட்ட டிவோர்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்வர்சன். அதாவது இப்போ ஹிந்து மேரேஜ் ஆக்ட் படி தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஹிந்துஸ் ரெண்டு பேரும் ஹிந்துவா இருக்கும்போது கல்யாணம் பண்ணிருக்காங்க. இப்போ அதுல ஒரு நபர் வந்து வேற ஒரு மதத்துக்கு மாறிடுறாங்க. கணவனுக்கும் மனைவியோ கணவனோ யாரோ ஒருவர் வந்து வேற ஒரு மதத்துக்கு மாறும்போது, நான் அவங்களை கல்யாணம் பண்ணும்போது அவங்க ஹிந்துவா தான் இருந்தாங்க, இப்போ வேற ஒரு மதத்துக்கு எனக்கு தெரியாமே மாறிட்டாங்க, இல்லை எனக்கு பிடிக்கல அவங்க மாறிட்டாங்க அப்படின்னு அந்த காரணத்தை சொல்லி கூட நம்ம அவங்கள டைவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டெசிஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திடீர்னு எங்கேயாவது காணாம போயிடுவாரு, எங்க போறாரு எங்க இருக்காருன்னே தெரியாது, குறைஞ்சது அந்த மாதிரி 2 வருஷம் காணாம போயிருந்தாங்க அப்படின்னா அதை ஒரு காரணமா சொல்லி நம்ம வந்து டைவர்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன காரணங்கள் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துறவரம் போகிறது. அதாவது கல்யாணம்லாம் பண்ணதுக்கப்புறம் குழந்தைலாம் பிறந்துருச்சு, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், எனக்கு இந்த சிக்கல்களே வேணாம், குடும்பமே வேண்டாம், குழந்தையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் துறவரம் போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு துறவரம் போறேன் அப்படின்னு போயிட்டாங்க அப்படின்னா அதை ஒரு காரணமா காமிச்சு நம்ம டைவர்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் 7 வருடங்கள் எங்க இருக்காரு, என்ன பண்றாரு, உயிரோட இருக்காரா, எந்த ஒரு தகவலுமே தெரியல, அவரை பத்தி வேற யாருக்குமே, அவரை இங்க பார்த்தோம் அங்க பார்த்தோம் அப்படின்னு எந்த தகவலும் யாருக்குமே தெரியாத பட்சத்துல அது கணவனா இருக்கட்டும் இல்ல மனைவியா இருக்கட்டும், அதை காரணமா காமிச்சு டைவர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்னா கணவன் கிட்ட இருந்து மனைவிக்கோ மனைவி கிட்ட இருந்து கணவனுக்கோ பரவக்கூடிய ஒரு நோய். அது வந்து அவங்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு, அதை மறைச்சு அவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபார் எக்ஸாம்பிள் எய்ட்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான நோய் இருக்கும்போது மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணிட்டாங்க, என்னால இனிமேல் அவர் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லி இதை வந்து காரணமா காமிச்சு டிவோர்ஸ் வாங்கிக்கலாம். இப்போ நான் சொன்ன காரணங்கள் எல்லாமே கணவன் மனைவி இருவருக்குமே பொதுவான காரணங்கள். மனைவிக்கு மட்டுமே அப்படின்னு சில காரணங்கள் இருக்கு. என்ன காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து 2 திருமணம் பண்ணிருக்காங்க. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு திருமணம் நடந்திருக்கு, அதை மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த நேரத்துல அதை ஒரு காரணமா காமிச்சு மனைவி டிவோர்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மனைவி வந்து மைனரா இருக்கும்போதே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு 15 வயசா இருக்கும்போதே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அவங்க பெத்தவங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்க பிஃபோர் 18, அவங்களுக்கு 18 வயசு முழுமை அடையிறதுக்கு முன்னாடி எனக்கு அவர் கூட வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கூட அவர் வந்துடலாம். அதை ஒரு காரணமா வச்சு டிவோர்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் மனைவி கேட்கக்கூடிய டிவோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது 2 பேரும் சேர்ந்து கேட்கக்கூடிய இன்னொரு டிவோர்ஸ் இருக்கு, அதுதான் மியூச்சுவல் டிவோர்ஸ் அப்படின்னு சொல்றோம். 2 பேருமே கணவனும் மனைவியும் 2 பேருமே பரஸ்பரமா எனக்கு இவர் கூட வாழ விருப்பம் இல்லை, எனக்கு 2 பேருக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கு, 2 பேரோட வேவ் லென்த்தும் ஒத்து போகல, ஸோ நாங்க 2 பேருமே பிரிய போறோம், எங்களுக்கு இந்த வாழ்க்கை வேணாம், திருமண வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லி மியூச்சுவல் டிவோர்ஸ் கூட அப்ளை பண்ணலாம். ஆனா மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. மினிமம் 2 பேருமே ஒரு வருஷமாவது சேர்ந்து வாழ்ந்திருந்தா மியூச்சுவல் டிவோர்ஸ் கேட்கலாம். ஸோ இதெல்லாம் தான் grounds for divorce under Hindu Marriage Act. For more videos follow me. Thank you.